உலகத்திலேயே பெரிய தெய்வம், உலகத்திலேயே மிக உயர்ந்த தெய்வம், உலகத்திலேயே மிக எளிமையான தெய்வம், உலகத்திலேயே யாராலும் அடைய முடியாத தெய்வம், உலகத்திலேயே அன்போடு சென்றால் எளிமையாக அடையக்கூடிய தெய்வம், அற்புத தெய்வம், அருட்பெருஞ்சோதி தெய்வம், நம்மையெல்லாம் ஆட்கொள்ளுகின்ற தெய்வம், நம்முடைய பாவங்களை எல்லாம் தீர்க்கின்ற தெய்வம், உங்களுடைய முகத்திலே மகிழ்ச்சியை தரக்கூடிய தெய்வம், உங்களை எல்லாம் வையத்தில் வாழ்வாங்கு வாழ வைத்து பிறகு அவர் வாழக்கூடிய இடத்திலே உங்களையும் பக்கத்திலே வைத்து அமர வைத்து அழகு பார்க்கிற தெய்வம் ஒரே தெய்வம் நம்முடைய சிவபெருமானை தவிர வேற யார் இருக்க முடியும்? நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், சிவபெருமான கும்பிடுறவங்க, திருநீர் பூசியவர்கள், சிவத்தொண்டு செய்தவர்கள், திருவாசகம் தேவாரம் படிச்சவங்க, தலயாத்திரை மேற்கொண்டவர்கள், கைலாயவாதியம் வசித்தவர்கள், உழவாரப்பணி செய்தவர்கள், சிவனடியாருக்கு ஒருவேளை சாப்பாடு போட்டவங்க, அவங்க வாழ்க்கையில ஒருபோதும் கெட்டு போக மாட்டாங்க, வீண் போக மாட்டாங்க, கீழே போக மாட்டாங்க. இது சத்தியமா சொல்றேன்.